நாகை தேசிய தொடக்கப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா பள்ளி தலைவர் டாக்டர் குப்புசாமி தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற குழந்தைகள் தின விழா போட்டியின் போது மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள் நடத்தப்பட்டு அனைவருக்கும் பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. பரிசுகளை பள்ளி மாணவி தயாளினி பெற்றோர் பிரபு சூர்யா பரிசினை மாணவர்களுக்கு அளித்தார்கள். இந்நிகழ்வில் கோயம்புத்தூர் பட்டதாரி ஆசிரியர் சித்ரா பாலா, பள்ளி தலைமையாசிரியர் இளவரசி, இடைநிலை ஆசிரியர் அருள்மணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஏழிசை பாடி ஆட வந்தேன். தல்லாம் குத்தக்கத்தை குத்தக்கத்த திங்கிட்ட தோம் தாக்கத்த ஜொம் தரி தா ததக்கத்த ஜொம் தரி தை தாக்கத்த ஜொம் தரி ததக்கத்த ஜொம் தரி ததின் கிட்டக்கும் தக்க ததின் கிட்டக்கும் தக்க திக்கு ததின் கிட்டக்கும் தா ததின் கிட்டக்கும் தக்க ததின் கிட்டக்கும் தக்க திக்கு ததின் கிட்டக்கும் தை ததின் கிட்டக்கும் தக்க ததின் கிட்டக்கும் தக்க திக்கு ததின் கிட்டக்கும். ஏழிசை பாடி ஆட வந்தேன். வாழவே வளத்தை வாரி வழங்கும் ஏழிசை பாடி ஆட வந்தேன். வாழவே வளத்தை வாரி வழங்கும்.
தர்ஷனே.